அரிய ஆசனத்தை விட்டும் ஆசீர்வாதத்தை தேடிய புனிதர் செலஸ்டின் ஐந்தாம் பாப்பா வரலாற்றில் மிகவும் தனித்துவமான பாப்பாக ஒருவர் இருந்தார். அவர் பதவியிலிருந்து விலகினார், ஆனால் புனிதராக்கப்பட்டார். அவர்தான் புனித செலஸ்டின் ஐந்தாம். இவர் அதிகாரத்தை கால் விட்டவர், ஆனால் தியான வாழ்க்கையை தேர்ந்தெடுத்தவர். அவரது வாழ்க்கை உண்மையான துன்புருக்கும் தியாகத்துக்கும் ஒரு ஜெபமான எடுத்துக்காட்டு. புனித செலஸ்டின் ஐந்தாம் பிறப்பில் பியேத்ரோ ஆஞ்சலேரியோ ஆயிரத்து இருநூற்று பதினைந்தாம் ஆண்டு இத்தாலியின் இசெர்னியா என்ற கிராமத்தில் பிறந்தார். இவர் பன்னிரண்டு பிள்ளைகளில் பதினோராவது. பரிசுத்தமான எளிய குடும்பத்தில் பிறந்த பியேத்ரோ சிறுவயதிலிருந்தே ஜெபத்தில் ஈடுபட்டு வந்தார். பதினேழாவது வயதில் பெனடிக்டின் திருச்சபையில் சேர்ந்தார். ஆனால் அவர் இதைவிட அதிகமான அமைதியை விரும்பினார். அவர் பனிக்கட்டி மலையான மொரோனே பகுதியில் உள்ள ஒரு குகையில் சுமார் முப்பது வருடங்கள் தவ வாழ்க்கை நடத்தினார். அவர் தினசரி ஜெபம், நோன்பு மற்றும் தியானத்தில் மூழ்கியிருந்தார். அவரது பரிசுத்தமான வாழ்க்கையை பார்த்து பலர் அவரை தொடரத் தொடங்கினர். இதனால் அவர் நிறுவிய சின்ன துறவிகள் குழுவுக்கு செலஸ்டின்கள் என பெயரிடப்பட்டது. ஆயிரத்து இருநூற்று தொன்னூற்று நான்காம் ஆண்டு இரண்டு ஆண்டுகளாக பாப்பா இல்லாத நிலையில் இருந்தது. பல விசுவாசிகளும் பிஷப்பும் அந்த பரிசுத்த தவநாயகரை நினைவு கூறினர். அதனால் பியேத்ரோ மக்கள் விருப்பத்தினால் பாப்பாவாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அவர் செலஸ்டின் ஐந்தாம் என்ற பெயரை எடுத்தார். எண்பத்தி ஐந்து வயதில் பாப்பா ஆனவர் இவர் மட்டுமே. அவர் மிக எளிமையாக நபோலியில் திருகுதிரையில் வந்தார். பாப்பாவாக இருந்த காலத்தில் அவர் சபையில் சுத்திகரிப்பை மேற்கொண்டார். ஆனால் அவருக்கு பிடித்த வாழ்க்கை மலையில் இறைவனோடு இருந்ததுதான். அதனால் ஐந்து மாதங்களுக்கு பிறகு அவர் ஒரு முக்கியமான முடிவை எடுத்தார். ஆயிரத்து இருநூற்று தொன்னூற்று நான்கு டிசம்பர் பதிமூன்று அன்று புனித செலஸ்டின் ஐந்தாம் தன்னார்வமாக பாப்பா பதவியிலிருந்து விலகினார். அவர் கூறிய வரிகள் இதுதான்: நான் பரிசுத்தமான வாழ்க்கையை விரும்புகிறேன். பதவி எனக்கு பொருத்தமல்ல. எனவே நான் ராஜினாமா செய்கிறேன். அவர் உலகத்துக்கு அதிர்ச்சி அளித்தார். இவருக்கு பிறகு வந்தவர் போனிபாஸ் எட்டு. அவர் செலஸ்டின் எதிரிகளால் பயன்படுத்தப்படக்கூடும் என்று பயந்ததால் அவரை ஒரு கோட்டையில் பிடித்து வைத்தார். சுமார் பத்து மாதங்கள் அவரை சிறையில் வைத்திருந்த போது அவர் ஆயிரத்து இருநூற்று தொன்னூற்று ஆறு மே பதினொன்று அன்று இறந்தார். இவர் மறைந்த இடம் இத்தாலியின் லக்விலா நகரில் உள்ள Basilica of Santa Maria di Collemaggio. ஆயிரத்து முன்னூற்று பதிமூன்றாம் ஆண்டு இவர் புனிதராக்கப்பட்டார். எழுநூறு ஆண்டுகளுக்கு பிறகு ஒருவேறு பாப்பா பெனடிக்ட் பதினாறாம் இரண்டாயிரத்து பதிமூன்றில் தனது பதவியை ராஜினாமா செய்தார். அவர் செலஸ்டின் ஐந்தாம் சபையில் சென்று ஜெபித்தார். ஒரு நிழலின் நினைவாக, தம்மை தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான். லூக்கா பதினான்கு புள்ளி பதினொன்று. புனித செலஸ்டின் ஐந்தாம் உலக மதிப்பையும் அதிகாரத்தையும் விலக்கினார். அவர் இறைவனிடமிருந்த வாழ்க்கையை தேர்ந்தெடுத்தார். அவரைப் போல நாம் அனைவரும் ஒளியாய் வாழ கடவோம்.